Hi friends, welcome to my channel. இப்போது பருப்பு சாம்பாருங்க. கல்யாண வீட்டில் வைப்போம்ல, கல்யாண வீட்டு சாம்பார் வீடே மணக்கிற அளவுக்கு நல்லா மணமாக இருக்கும். அந்த சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு 3/4 டம்ளர் துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க, 1/4 டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2 தக்காளிங்க, ஒரு பிஞ்சு மஞ்சள் தூள் போட்டு நல்லா குக்கரில் வேக விட்டுருங்க. அது வெந்துட்டுருக்கட்டும். இந்த சைடு பார்த்திங்கன்னா மல்லி, சீரகம், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாமே ஒரு அரை அரை ஸ்பூனுங்க. ஒரு 3 மிளகாய், 2 பல் பூண்டு எல்லாத்தையும் எடுத்து ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கொத்தமல்லிங்க அரை ஸ்பூனு. இந்த சாம்பாருக்கு ஹைலைட்டே இந்த மசால் தான். ஸோ கரெக்டான அளவு எடுக்கணும். எல்லாமே அரை அரை ஸ்பூனுங்க. கூட ஒரு பிஞ்ச் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். மல்லி, சீரகம், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாமே அரை அரை ஸ்பூனு. வெந்தயம் மட்டும் ஒரு பிஞ்சு. அண்டு 3 வரமிளகாய், 2 பல் பூண்டுங்க. ஆயிலில் சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃபைனலாக கொஞ்சோண்டு தேங்காய் பூ போட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுக்கோங்க. கடைசியாக வெந்தயம் போடுறேன். போட்டு நல்லா வறுத்துக்க, சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. வறுக்கும் போது நல்லா மணமாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வறுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்சு பெருங்காயத்தூளுங்க. ஒரு பிஞ்ச் இல்லை, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போடலாம். நல்லா மணமாக இருக்கும். அதே போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த பருப்பு வெந்துடும். அதுக்குள்ளே தக்காளி போட்டு வேக வச்சுருக்கோம் இல்லைங்க. அதில் நம்மளுக்கு பிடிச்ச காய்கறிகள் எது வேணால் போடலாம். நான் வந்து முள்ளங்கி போட்டிருக்கேன், கேரட்டு, கத்திரிக்காய் போட்டிருக்கிறேன். அண்டு சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஏதோ ஒன்று வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டேன் நான். அண்டு 2 பல் பூண்டுங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு இது வந்து வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் ஒரு 2 ஸ்பூனு, அண்டு சக்தி சாம்பார் தூள் ஒரு 2 ஸ்பூனு ஆட் பண்ணியிருக்கிறேன். காய் போட்டாச்சு. இது நீங்கள் பாத்திரத்தில் வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பாத்திரத்தில் கூட வைக்கலாங்க. டக்குன்னு ரெடி ஆகணும்னா நம்ம குக்கர்லேயே செஞ்சிடலாம். சாம்பார் தூளும் வீட்டில் அரைச்ச மிளகாய் தூளும் ஆட் பண்ணியாச்சு. அண்டு கல் உப்பு தேவையான அளவுங்க.
நீங்கள் டக்குன்னு வேணும்னா குக்கர்லேயும் வச்சுக்கலாம். இதை வந்து ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. ஒரு விசில் வந்துருச்சு பாருங்கள், எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். சாரி, அந்த மசாலா ஊற்றணும்னு சொல்ல மறந்துட்டேன். நம்ம அரைச்சி வச்ச மசாலா இருக்கு இல்லைங்களா, அதையும் ஊற்றி நல்லா ஒரு கொதி வரணும். இந்த பக்கம் அது கொதிச்சிட்ருக்கட்டும். இந்த சைடு நம்ம தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த சைடு தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றி கடுகு, உளுந்தம் பருப்பு, வெந்தயம் எல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. ஒரே ஒரு வரமிளகா போட்டால் போதும். ஏன்னா நம்ம சாம்பார் தூள் போட்டிருக்கோம், அண்டு அரைச்ச மசாலையும் வரமிளகா போட்டிருக்கோம். ஸோ ஒரே ஒரு வரமிளகா மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அண்டு கருவேப்பிலை தாளித்து எடுத்து கொட்டிக்கலாம். அண்டு ஃபைனலாக புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. உங்களுக்கு புளிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். புளி ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதி வரணுங்க. ஃபைனலாக மல்லித்தழை தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான கல்யாண வீட்டு சாம்பார் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு டைம் கிடச்சிதுன்னா இதை பாத்திரத்தில் கூட செய்யலாங்க. பாத்திரத்துலேயே பருப்பு வேக வச்சு அதுலேயே காய்கறியும் வேக வச்சு தாளித்து விட்டீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் குக்கரில் வச்சுருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.